எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதை பனங்கற்கண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருக்குது அப்படின்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியமாக விட்டுறாதீங்க. உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிக்கிறதோ அதை உடனே வந்து வெளியேற்றிடணுங்க. இல்லை அப்படின்னா அது உயிருக்கு கூட ஆபத்தை வந்து ஏற்படுத்திடும். நம்முடைய இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துகிட்டு போகிற ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் போது அது அடைப்பை வந்து உண்டு பண்ணிருங்க. அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா உடலின் ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சிறப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும். ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகளை காட்டுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா நாம் இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் குடித்தாலே போதும், நரம்புகளில் உண்டான அடைப்பு வந்து நீங்கிருங்க. நரம்புகளில் அடைப்பு இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா உங்களுடைய இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு எடுத்துட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்துச்சுன்னா மூளைக்கு சரியாக ரத்தம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கவாதம் வர்றது கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தம் குறைவாக கிடைக்குதோ அப்போ மூளைக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்திடும். அதனால் பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வருங்க. எல்லா உறுப்புகளுக்குமே சீராக ரத்த ஓட்டம் இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் கொழுப்பு தேங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடைப்பை உண்டு பண்ணிருங்க. உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் இருந்த ரத்தம் நல்லா கிடைக்கவே கிடைக்காது. அதனால உடம்புல எப்போதுமே தெம்பே இல்லாமல் இருக்கும், எப்போதுமே சோர்வாகவே இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்ததுன்னா சுவாசிக்கிறதும் வந்து சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு சிரமமும் இருக்காது. ஆனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சிச்சுன்னா போதுமான ரத்த ஓட்டம் இருக்காது. அதே மாதிரி சுவாசிப்பதிலும் சிரமம் ஏற்படும், மூச்சு விடுதல சிரமம் இருந்து இருக்கும். இதுதாங்க நரம்பு அடைப்பு அறிகுறி. கீழ் முதுகு, அந்த கீழ் முதுகு பகுதியில் வலி அதிகமாக இருக்கும். ஏன்னா இதயம் சரியா சரியாக இயங்காமல் அதில் வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கும். முதுகு தண்டு வடத்திற்கு அந்த மத்தியில் இடையில இருக்கக்கூடிய அந்த வட்டு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான வலி வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அப்போ அப்படி உண்டாகும் போது கை மற்றும் கால் நரம்புகளில் அடைப்பு இருக்குதுன்னா கைகால் மரத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். கைகால் தசையில் கடுமையான வலி வந்து இருக்குங்க. அதே மாதிரி இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் அடைப்புகள் இருக்கும்போது நெஞ்சில் அழுத்தம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு வந்து அதிகமாக தேங்க ஆரம்பித்து அடைப்பை வந்து உண்டு பண்ணிருங்க. இதுதாங்க அர்த்தம். இதுதான் கொழுப்பு படிவதற்கான அர்த்தம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாரடைப்பு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வெளியேற்றதுக்கு நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் குடித்தாலே போதுங்க. இதை நீங்கள் குடித்த ரெண்டு மணி நேரத்திலேயே உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகள் எல்லாமே கரைஞ்சி வெளியேறிடும். இப்போ அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
மல்லி விதை பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்டிலையும் இருக்கக்கூடிய மசாலா பொருள் தான். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணியை வச்சுக்கோங்களேன். ரெண்டு ரெண்டரை டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதையை போட்டுக்கோங்க. மல்லி விதையை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மல்லி விதையில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி நார்ச்சத்தும் இருக்குது. இந்த நார்ச்சத்து உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக நீக்குங்க. உங்கள் உடம்புல உள்ள அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை உடனடியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கொத்தமல்லி விதையில இருக்குதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் கொத்தமல்லி விதையை எடுத்துக்கோங்க. இது நரம்புகளில் அடைப்பை போக்கி நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்களையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கொத்தமல்லி விதைக்கு இருக்குங்க. நரம்பு அடைப்பை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. தயவு செய்து இந்த சிம்பிளான ரெமடியை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி நரம்புகள் நல்லா செயல்படுறதுக்கு இந்த மல்லி விதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ரத்த நாளங்களை கொழுப்பு படிவதையும் தடுக்குங்க. அதே மாதிரி டேஸ்ட்டுக்காண்டி ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு போட்டுக்கோங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடிச்சு பாருங்க, நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. ரத்த நாளங்களை கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதிகமாக புகைப்பிடிக்கிறவங்க, மன அழுத்தம் உள்ளவங்க, அதிக கெட்ட கொழுப்பு உள்ளவங்க, நரம்புகளில் அடைப்பு உண்டாகும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நரம்புகளில் வந்து அடைப்பு கண்டிப்பாக உண்டாகும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே வந்து தாராளமாக இந்த ரெமடியை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடிக்கணுங்க. இப்படி குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல கெட்ட கொழுப்பே படியாது. கெட்ட கொழுப்பு படிஞ்சதுன்னா பல்வேறு நோய்கள் வரும். அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல இந்த மல்லி விதை கொதிக்க வச்ச தண்ணியை நீங்கள் கண்டிப்பாக ஏழு நாளைக்கு தொடர்ந்து குடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.